இன்றைக்கி சாட்டர்டே ஸ்பெஷல் என்ன நினைக்கலாம்?
புடலங்காய் பொரியல், நம்ம தோட்டத்து மு முருங்கைக்காய், நம்ம தோட்டத்து புடலங்காய் பொரியல், நம்ம தோட்டத்து முருங்கைக்காய் காரக்குழம்பு, பொரிச்ச குழம்பு.
ம் புடலங்காய் புற புறங்க புடலங்காய் புடலங்காய் பொரியல் வித்து. ஓகே. முருங் முருங்கை காரக்குழம்பு, ஒயிட் ரைஸா?
ஒயிட் ரைஸ் வெந்துட்டுருக்கு.
ஓகே.
இப்போ அடுத்து வந்து ரெடி ஆகுது. வடிக்க போகிறேன்.
ம்
இந்த குண்டானில் தான் வடிக்கணும்.
முருங்கைக்காய்.
ஆமாம் மாமா, நல்லா வந்துருச்சு.
முருங்கைக்காய்
நம்ம தோட்டத்தில் இப்போ நிறைய முருங்கைக்காய் வந்துருக்கு நம்ம மரத்தில், பார்த்தீங்களா இல்லையா?
பூவும் பிஞ்சுமா இருக்குது. எல்லாமே கெட்டு போன முருங்கைக்காய் மாதிரி இருக்கு.
ஏன் இருக்கும் உங்களுக்கு இந்த பனியில், இந்த பனியில் உங்களுக்கு முருங்கைக்காய் காயவே பெருசான்
எப்படி உடனே ஆ எப்படி இல்லை, நம்மளால எப்படி வெறுப்பேற்றணுன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அதான் தெரியும். வெறுப்பேற்றுவீங்க.
ம் ம்
சுத்தம் இன்னும் சுத்தம் பண்ணலை.
தோட்டம்லாம் சுத்தம் பண்ணியாச்சா? இது என்ன இப்படி கூட்டி விட்டெல்லாம் இல்லை?
எல்லாம் கூட்டியாச்சு, நம்ம கழுவியாச்சு.
ரைட்டு, சரி.
நம்ம பாத்திரம் கழுவ போகிறோம், நம்ம டம்மு கழுவ போகிறோம்.
ஆ சரி, ரைட்டு. கழுவி கழுவி விடு, கழுவி விடு.
சரியாக போச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சுலாம்.
சாதம் வடிச்சாச்சு போல இருக்கே.
ஆமாம் மாமா, எல்லாம் ரெடி.
ம் ம் ஒயிட் ரைஸு ஐ சூப்பராக இருக்கு, செம்மையா.
இப்போ வந்து இங்கிட்டு வந்து ம் இங்கிட்டு வந்து
ஆ ம் பரவாயில்லையே.
குழம்பு தாளிக்க போகிறேன்.
ஆ சரி.
இந்த சைடு
எல்லாம் எடுத்து விடுப்பா, எடுத்து
ஆ ஆ
இந்த சைடு பொரியல்.
இப்போ டூ இன் ஒன்னா?
டூ இன் ஒன் தான் செய்யலான்னு இப்போ ரெடி பண்ணிட்டேன்.
ஓகே.
இப்போ இங்கே பாருங்கள், வந்து எல்லாமே சிம்மில் இருக்குது.
ஆ
அது சிம்மில் இருக்கட்டும் கொஞ்சம் நேரம்.
ஆமாம், சரி.
அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு முதல்ல தாளிச்சுக்கலாம்.
ஸோ இரும்பு கடாயில் வந்து காரக்குழம்பு.
ஆமாம்,
ஓகே. இது வந்து இண்டோலியன் கடாயில் வந்து பொ இது
பொரியல்,
பொரியல்
பொரியல். ஓகே, புடலங்காய் பொரியல்.
புடலங்காய் பொரியல்.
இது என்னமோ அரைச்சி.
எண்ணெயை போடுறோமா, ஊற்றி விட்றோமா, சமையல் ஆயிடுச்சு, சமையல் ஆயிடுச்சு.
ம் என்னது? சரி சரி,
ஆமாம்
கடுகு போட்டுக்கலாம் மாமா.
நீ சாப்பிட்டு போயிடலாம்.
ஆமாம், நான் சாப்பிட்டு போயிடலாம்.
ம் கடுகு பொரிஞ்சிருச்சு.
வேறு சாமி இன்னும் கிடக்காரு பாப்பா, எடுத்து கொடுத்துரு.
ஜீரகம், ரெண்டு வெந்தயம் போட்டாச்சு.
ஓகே ஓகே
பாருங்கள், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு தக்காளி வச்சுருக்கேன்.
ஓகே.
இதை வந்து பொரிஞ்சிருச்சு, அதில் போட்டுக்கலாம்.
ம் ம் ஓகே.
போட்டு வதக்க வேண்டியதான்.
ம்
ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும் இது.
ஆ ம்
அதுக்குள்ளே அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பு அதில் நான் போட்டுக்கிறேன்.
ஓகே
அதை வதக்கி விட்டுட்டு
ஓகே.
இது நல்லா வதங்கட்டும் இப்படியே.
ம்.
இதை ஸ்டவ்வை ஏற்றிக்கலாம். ஏன்னா இது காய் வதங்குற நேரம் தான் நமக்கு பொரியல்.
இல்லை,
அதனால்
காரக்குழம்பு பொறுத்த வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிக்கிறியா, இல்லை வந்து சைடிஷில் இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு? இதுக்கும் இதுக்கும் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
ஆமாம் ஆமாம்மா, அது ஈஸியாக செய்ய போகிறேன்.
ம். ஓகே.
ரொம்ப இது பண்ண தேங்காய் பூ போட்டு தான் செய்ய போகிறேன்.
ஓகே.
அதுக்காக வந்து
ம். அது வதங்கட்டும்.
அது வதங்க கொஞ்சம் லேட் ஆகும்ல.
ஆமாம்.
இங்கே பாருங்க, கடுகு போட்டுக்கலாம், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம்,
ஆ. ஓகே. ஓகே. கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு.
கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு நான் போடல மாமா இன்னைக்கு.
ம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் கடலைப்பருப்பு போட்டால்.
போட்டால் நல்லா தான் இருக்கும்.
ஆ.
கடலப்பருப்பு வேணாம், போட்டுக்கலாம். வேணா ரெண்டு.
சரி.
இந்தாங்க உங்கள் ஆசைக்கு நான் போட்டேன்.
ஓகே.
போதுமா?
ஓகே. ஸோ இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
ஆமாம், இதை எப்பப்போ வதக்கிக்கலாம் இடையில இடையில போட்டு முருங்கைக்காய் போட்டு.
எல்லாமே போட்டு வதக்கி விட்டுக்கிட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கட்டும் நல்லா.
ஆமாம், ஆ நல்லா சுருளை வதங்கட்டும்.
ம். சுருளை வதங்கட்டும். ரைட்டு. ஓகே.
இங்கே பாருங்க, இப்போ வந்து நல்லா இது இதுவாகிடுச்சு பாருங்கள்.
ம். ம். சரி.
இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ஆ. பொரியலுக்கு தேவையான வெங்காயம், மிளகாய், அதையும் நல்லா வதக்கிடணும்.
வெங்காயமும் மிளகாயும் போட்டிருக்கேன். ம் இதுக்கு நான் மிளகாத்தூள் போடலை, அதனால் மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன்.
ஓகே. ம். ம்.
இதுக்கு வந்து சால்ட்டு சால்ட் உப்பு போடுறேன்.
ம். ஓகே.
போட்டு சிம்மில் வச்சுக்கிறேன்.
ம்.
இது வதங்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இது வதங்கிடுச்சு நல்லா.
ம்.
தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு.
ஓகே.
இந்த கடாய் மட்டும் எப்போவுமே எனக்கு டக்குன்னு வேலை ஆகிற மாதிரி ஆகுது.
ம். ம்.
இரும்பு கடாயினால் நல்லா சீக்கிரம் சூடு ஏறும் போல் இருக்குது.
ஆ.
மண்பானை மாதிரியே இதுவும் நல்லா ஒர்த்தாக இருக்குது நமக்கு.
ம். இல்லை, ரெண்டு தான் செய்யணும் ஆக்சுவலி. மண்பானை, அப்புறம் ஆமாம், இரும்பு கடாய், அயன்.
ம் அயன் கடாய் அதான்.
அப்போ தான் வந்து உனக்கு வந்து மண்பானைன்னா அதில் எல்லாமே சேரும்.
ஆமாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய்னா அயன் வந்து உனக்கு மிஸ் ஆகும் அதில்.
ஆமாம், பார்த்தீங்களா, நல்லா போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு
ம். அது வதங்கட்டும்.
வதங்கட்டும்.
ஆ.
முருங்கைக்காய் ரொம்ப வதங்கக்கூடாது மாமா, வறுவலை தவிர.
ஓகே.
குழம்புக்கெலாம் டக்குன்னு நம்ம மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிடுவோம்.
ம். மிளகாத்தூள் போட்டுக்கிற.
போட்டாச்சு,
ம்.
தண்ணி ஊற்றணும்.
இதுக்கு அதுக்கு எதுவும் அரைச்சி ஊற்றணுமா என்ன?
ஆ அதுக்கு மசாலா ரெடி பண்ணுறேன்.
ம்.
தேங்காயும் புளி பொட்டுக்கடலை மட்டும், பொட்டுக்கடலை இல்லை கசகசா வச்சு அரைக்க வேண்டியதான்.
ம். ஓகே.
இங்கே பாருங்க,
இதை அப்படியே பெரட்டி எடுத்துக்கணும். இதை அப்படியே பெரட்டி பெரட்டி இது பண்ணி விட்டுக்கணுமா?
இது நல்லா பரட்டிட்டு வெங்காயம் வதங்கிடுச்சு.
ஆ. ஏன்னா சிம்மில் சிம்மில் தான் இருக்குது.
இது நல்லா. ஆமாம், சிம்லேயே தான் வச்சுருக்கேன் நான்.
ஓகே.
போதும், சிம்லேயே அது வெந்துடும்.
ம்.
புடலங்காய் எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ.
எப்பயும் நல்லா சின்ன சின்னதாக போடுவேனா, இன்னைக்கு பாருங்கள்.
ம். கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமாம், அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நல்லாயிருக்கும் என்ன? ம். மென்று சாப்பிட்றதுக்கு.
ஆ அதே மாதிரி உப்பெல்லாமும் நல்லா அதில் ஊறிக்கும், நல்லாவும் இருக்கும்.
ம். ம்.
நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுருவோம் சும்மா.
ஆ. அதை அதை கலரி விடலையா?
உப்பு போடணுன்னா இருக்குது.
தான் வரேன். உப்பு தான் போட்டோம்ல, சால்ட்டு போட்டிருக்கோம்ல, அதுக்கு. இது வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து
மசால் தூள் மசால் தூள்லாம் போட்டு கலக்கியாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சா?
ஆமாம், மிக்ஸ் பண்ணியாச்சு மாமா.
ஓகே.
இப்போ அது கொதிச்சிட்ருக்கோம். இந்த நேரத்தில் நான் என்ன பண்ண போகிறேன்னா,
ம் ம் அதுக்கு தேவையான மசால் மிக்ஸு இது அவ்வளோதானே?
இந்த புடலங்காயை மூடிட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு இங்கே பாருங்கள், தேங்காய் புளி பொட்டுக்கடலை வச்சுருக்கேன்.
ஓகே. ம் ம்
இப்போ இதை அரைச்சி தூக்கி குழம்புல ஊற்ற போகிறேன்.
ம் ம்
அரைச்சிக்குவோம் முதல்ல. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
ம் ஓகே.
இதை முருங்கைக்காய் பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ
என்னன்னு சொல்லுவாங்க?
முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு.
ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் எனக்கு அப்பளம் பொரிக்கிறது, மீன் பொரிக்கிறது அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ம்
இது என்ன முருங்கைக்காய் பொரிக்கிறது?
பொரித்த குழம்புனா
ஆ முருங்கைக்காய் பறிக்கிறது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
முருங்கைக்காய் பொரிச்ச குழம்புன்னு சொல்கிறேன்.
பொரிச்ச குழம்பு இது.
ஆஹ.
பாருங்க,
எல்லாம் அரைச்சி அந்த இது வந்து இதில் காம்போனண்ட்டை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
இது வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வரட்டும். இது கொதிக்கட்டும்.
ம் ம் கலரே மாறிடுச்சு.
அதுக்குள்ளே நான் லைட்டாக டேஸ்ட்டு பார்த்துறேன். செம்மையாக இருக்கும். எல்லாமே பக்காவாக இருக்குது.
ம் உப்பு, புளி, காரம், துவர்ப்பு.
எல்லாமே பக்காவாக இருக்குது. எல்லாம் பக்காவாக இருக்குது.
இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டா?
நல்லாயிருக்கும். நீங்கள் புளியை கம்மி பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விடலாம் கடைசியாக.
ஆ இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றணுன்னா ஆயில் அப்படியே மிதக்குது. என்ன ஆயில் அப்படியே மிதக்குது.
ஆ கொதிச்ச உடனே மேலே வரும் எல்லாம்.
ஆ
இவங்க என்ன ஆனாங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க,
இவங்க என்ன ஆனாங்க?
நல்லா வதங்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இது தண்ணி வருது பாருங்க அந்த காயில்.
ம் ஆமாம்.
இப்போ வந்து நம்ம ஏற்றிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப சிம்மிலே இருக்க வேணாம்.
ஓகே.
கொஞ்சம் ஏற்றிக்கிட்டோம்னா அந்த தண்ணி சீக்கிரம் காயும் வெந்துடும், தண்ணியும் சுண்டிடும்.
ம் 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 ம்
மூடி வைக்கிறேன்.
ஓகே
சாதம் வடிச்சாச்சு.
ஓகே. சாதம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
ஓகே. சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், கொதிக்க
என்னப்பா?
குழம்பு ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஓகே ஓகே.
மல்லித்தழை போட்டாச்சு.
மல்லித்தழை போட்டாச்சா?
ம் குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக.
வேணுமா மல்லித்தழை? மல்லித்தழை வேணுமா?
வேணாம் மாமா, இருக்குது.
ஓகே, கொஞ்சமாக போட்டால் போதும் அதுக்கு.
ஆ போதும் போதும். இந்த குழம்புக்கெலாம் கொஞ்சமாக இருந்தால் போதும்.
ஓகே ஓகே.
இந்த பாருங்க, நல்லா சூப்பராக
ம் மணக்குது, வீடே மணக்குதே.
முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு தயாராகிடுச்சு.
ஓகே. ம் ம்
மாமா கலர் மாறிடுச்சு பாருங்கள் நல்லா.
ஆமாம்.
இந்த மாதிரி ஆகிட்டாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் ஒரு சொட்டு தண்ணி கூட அது விடலை.
ஆ
அதில் இருந்த தண்ணியிலேயே அது வெந்துருச்சு.
ஆ
அதில் ஆவி அடித்து அந்த இருந்த தண்ணியிலே அது நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ஓகே.
இப்போ நான் தேங்காய் பூ போட்டுக்கிறேன்.
ஓகே.
போட்டுட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சுருவோம்.
ம். ம்.
பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடித்த சாதமும் முருங்கைக்காய் பொரித்த குழம்பும் நம்ம புடலங்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம். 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 ஓகே.
வாங்க சாப்பிட்லாம். Thank you.